வணக்கம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பனை ஏறும் ஒரு விவசாயி ஒருத்தர் அவருடைய அருவாயை எப்படி தீட்டுறாரு அப்படின்னு தான் பார்க்குறோம். அந்த தீட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கம்பு வந்து மரம் வந்து நெல்லி கம்பு பயன்படுத்துகிறாரு. அதுக்கு மேலே ஒரு துகள் இருக்குல்ல, அது வந்து ஆற்று மணலில் இருக்கக்கூடிய வெள்ளை பாறைங்கிற கல்லை பிடிச்சி அதில் பரல் பரலாக இருக்கக்கூடிய பருமனாக இருக்கக்கூடிய கற்களை நீக்கிட்டு மற்ற துகள்களை வச்சு அந்த அருவாயை தீட்டுறாரு. தீட்டக்கூடிய காணொலி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, பாருங்கள்.
பொதுவாக நம்ம பனை மரங்களில் பனை மரம் ஏறக்கூடிய விவசாயிகள் இரண்டு வகையான அருவா வச்சுருப்பாங்க. ஒன்று இந்த பனை மரங்களோட மட்டையை வெட்டுவதற்காகவும், மற்றொரு அருவா வந்து அதில் உள்ள பாளைகளை சீவுவதற்காகவும் பயன்படுத்துவாங்க. அதில் இந்த பாளையை சீவக்கூடிய அருவாவை தான் அதிகமாக கூர்மையாக வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப பிளேடு மாதிரி நம்ம முகம் சவர பண்ணுவாங்கள்ல, அப்போ பிளேடு எவ்வளவு ஷார்ப்பாக இருக்குமோ அந்த அளவு கூர்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த பாளைகளை செதுக்கினால் பதநீர் வந்து அதிக அளவில் சொட்டு சொட்டாக போடும். அதனால் அதை வந்து அவங்களுடைய முக்கிய ஆயுதமான இந்த அருவாவை வந்து பாளை அருவாவை ரொம்ப தெளிவாக இதே மாதிரி தீட்டி வச்சுருப்பாங்க. பாருங்கள், அதோடைய முனை எப்படி.